Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வந்து கோயிலுக்கு போவாங்க இல்லைங்களா, அங்கே தான் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம். நான் வந்து 3 டேஸ் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனேன். பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குன்னுட்டு. நம்ம இப்போ வந்து கோயில் ரீச் ஆகிடுச்சு. பாருங்கள் இன்னும் யாரும் வரல, யாரோ கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. பாருங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் எல்லோரும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தியும் வந்துட்டாங்க. இப்போ வந்து சாமிக்கு வந்து விளக்கு போடலாம். எங்கள் சித்தி பார்த்திங்கன்னா 9 டேஸ் பார்த்திங்கன்னா விளக்கு போட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூட வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லதான். இவ்வளோ விடிய காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து கோயிலுக்கு போகிறது. நம்ம பார்த்திங்கன்னா விடிய காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது அது எல்லாமே ரொம்ப நல்லதான். அந்த பனி சுவாசிக்கும் போது கூட நம்மள வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. கர்ப்பப்பை பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா விளக்கும் நம்ம வந்து பற்ற வச்சுட்டு சாமிக்கு வந்து வைக்கலாம். நான் மேரேஜுக்கு முன்னாடி வந்து போயிருக்கேன். மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இயர் தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து போயிருக்கேன். எங்கள் சித்தி பார்த்திங்கன்னா எல்லா இயரையுமே போவாங்க. பாருங்கள் நவகிரகம் எல்லாம் இருக்குது. விடிய காலை நம்ம நவகிரகம் சுற்றினோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து பூஜை நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து பிள்ளையார் கோயில் வந்து இது. இங்கே நவகிரகம் இருக்கிறதுனால எங்கள் சித்தி வந்து இங்கே தான் வருவாங்க. கோயிலுக்கு கீழே பார்த்திங்கன்னா இன்னொரு குட்டி சாமி இருக்குது. அங்கேயும் வந்து விளக்கு போட்டுகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அரச மரத்துக்கு கீழே தான் இந்த சாமி இருக்குது. இந்த அரச மரத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம வந்து இப்போ பிரசாதம் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே நான் எடுத்தது. ஃபஸ்ட் டே பார்த்திங்கன்னா மிளகு பொங்கல் கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குன்னுட்டு. பக்கத்தில் நடந்து போனால் கூட தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ பனி இருக்குது. இது பார்த்திங்கன்னா செகண்ட் டே. செகண்ட் டே பார்த்திங்கன்னா புளியோதரை கொடுத்தாங்க. சேம் ஃபஸ்ட் டே என்ன ஆச்சோ அதே தான் செகண்ட் டே. அதனால நான் வந்து வீடியோ எடுக்கல. இது பார்த்திங்கன்னா தேர்ட் டே நான் வந்து சுண்டல் செஞ்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா 2 kg அளவுக்கு நான் வந்து சென்னா வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா 2 டைம் வாஷ் பண்ணியிருக்கேன். இது வந்து நைட்டே ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்போ தான் காலையில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் எவ்வளோ பேர் வந்து மார்கழி மாதத்தில் கோயிலுக்கு போகிறீங்கன்ட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து ஓவர் நைட் இந்த நம்ம வந்து சோக் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இல்லாதவங்க கூட இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போனால் குழந்தை ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு வரதுக்குள்ளார எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா சென்னை வேக வச்சு எடுத்துட்டாங்க. நான் வந்து பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொன்னேன். எங்கள் சித்தி சொன்னாங்க அது வந்து விநாயகர் கோயில், அதனால் நம்ம வந்து சுண்டல் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும், அப்போ தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கோயிலுக்கு டைம் ஆச்சு, நம்ம வந்து கிளம்பலாம். பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வந்து ஒரு டிஃபன் கேரியருக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னா அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்பேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம வந்து சுண்டல் செஞ்சாச்சு. நம்ம இப்போ வந்து கிளம்பலாம். மார்கழி மாதத்தில் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தூங்கக்கூடாது. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் நம்ம அப்படியே ஒர்க் பண்ணிக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி தூங்கினோன்னா நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது பலனே இல்லை. பாருங்கள், அழகாக குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வாசப்படியில் நம்ம வந்து விளக்கு வச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம். பாருங்கள், நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், நவகிரகம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலை 4 மணிக்கு வந்து யார் கூடயும் பேசாமல் பார்க்காம வந்து நம்ம வந்து நவகிரகம் சுற்றினோன்னா நம்ம நினச்சது நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லா விளக்கும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எல்லாமே சாமிக்கிட்ட வச்சுட்டு நம்ம வந்து பிரசாதம் கொடுக்க போயிடலாம். இது பாருங்கள், நம்ம செஞ்சுட்டு வந்த சுண்டல் வந்து ரெடியாக இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா அவல் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸ்வீட் அவல் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லாமே கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து நான் வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன் எல்லா சாமியும். இப்போ வாங்க, போகிற வழியில் இன்னொரு சாமி இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு போவோம். ரெண்டு கோயிலும் பக்கத்து பக்கத்தில் இருக்குன்றதுனால நம்ம வந்து ரெண்டு கோயிலும் பார்த்துட்டு தான் போவோம். பாருங்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க கூட தெரிய மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ பனி வந்து இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அனுமார் கோயில். இங்கேயும் பார்த்துட்டு தான் நம்ம போவோம். இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா 25. இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் கூட. இப்போ நான் வந்து எங்கள் சித்தி ஊர்லேருந்து நான் வந்து ஒசூருக்கு போகணும். பாருங்க, நான் வந்து இப்போ சர்ச்சுக்கு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்து டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ வாங்க, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து உள்ளே போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பைபிள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா முயல் பொம்மையும் வந்துட்டு இருந்துச்சு. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. பாருங்க, எவ்வளோ மெதுவாக நடந்து வந்துட்டுருக்குன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன மாதிரி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கும் போவீங்க கோயிலுக்கும் போவீங்கன்ட்டு சொல்லுங்கள். பாருங்கள், இங்கே வந்து ஏசப்பா எப்படியெல்லாம் பிறந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுதான் இது. நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா அந்த மாதிரி ஷெக் ஆகிட்டே இருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து நெக்ஸ்ட் உள்ள பார்க்குறேன். பாய்.